ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க? I hope you are going good. அக்கா, உங்ககிட்ட ஹேர் ஃபாலுன்னு நான் ஆயில் வாங்கியிருந்தேன்ல, அதை யூஸ் பண்ணேன். த்ரீ டேஸ் ஆகுது நான் யூஸ் பண்ணி. எனக்கு நல்ல ரிசல்ட் வருதுக்கா. ஃபஸ்ட்லாம் ஹேர் நிறைய வரும் கையில் சீப்பில் போட்டு வாரும்போது. இப்போ கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் ஆகிருக்கு. Thank you so மச்க்கா. அதே சமயம் இதை நீங்கள் இன்னும் நிறைய பேருக்கு இந்த ப்ராடக்ட்டை வச்சு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். So thank you so much.